எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் June 27 தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த மாவட்டத்தில் உள்ள தாராபுரம் கல் இசை மண்டபம் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்பட உள்ளது? Answer option D, Tiruppur. So பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல தான் இந்த தாராபுரம் கல் இசை மண்டபமானது இருக்கு. இப்போ தமிழக சட்டப்பேரவையில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக நிதியமைச்சரான தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு 10 இடங்களை வந்து பாதுகாக்கப்பட்ட சின்னங்களாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அந்த 10 நினைவு சின்னங்கள் ஒன்று தான் இந்த தாராபுரம் கல் இசை மண்டபம். இது திருப்பூர்ல இருக்கு. ஸோ அந்த 10 சின்னங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த 10 சின்னங்களை வந்து பாதுகாக்கப்பட்ட சின்னங்களாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருக்கக்கூடிய விராலூர் மற்றும் ஓணம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சமண சிற்பங்கள், கல்வெட்டுகள்லாம் வந்து சின்னங்கள் பாதுகாக்கப்பட்ட சின்னங்களாக அறிவிக்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. அடுத்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய திருமலையம் பாளையம் பாறை ஓவியங்கள் வந்து அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் தஞ்சாவூர்ல ஒரத்தநாடு முக்தாம்பாள் சத்திரம் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் திருப்பூர், இப்ப பார்த்தோம்ல கொஸ்டின்ல, திருப்பூர்ல இருக்கக்கூடிய தாராபுரம் கல் இசை மண்டபம் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஊத்துக்குளி நந்தவன கிணறு, ராணிப்பேட்டை ராஜா ராணி மண்டபம், தர்மபுரி ஆதனூர் கல்வெட்டம், அடுத்து ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய ராசசிங்கமங்கலத்துல ஆறுமுகம் கோட்டை, அடுத்து திருநெல்வேலியின் பணக்குடி கல் மண்டபம், இவை எல்லாமே வந்து பாதுகாக்கப்பட்ட சின்னங்களாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக சட்டப்பேரவையில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் இது ரிலேட்டடான ரீசன் நியூஸ் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா 2024 to 2025 ஆண்டுக்கான யுனெஸ்கோவுடைய உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்ப்பதற்காக நம்ம இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா மராத்தா ராணுவ நிலப்பரப்பு காட்சிகள் வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. இதை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மராத்தா ராணுவ நிலப்பரப்பு காட்சிகள்ல விழுப்புரம் மாவட்டத்தின் செஞ்சிக்கோட்டையும் இடம்பெறுது. நெக்ஸ்ட் யுனெஸ்கோ உலக பிராந்திய நினைவு பட்டியல் 2024 பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய 3 படைப்புகள் சேர்க்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா ராமசரித மானஸ், அடுத்து பஞ்சதந்திர கதைகள், அடுத்து சகுருதிய லோக லோசனா. இந்த 3 படைப்புகளுடைய கையெழுத்து பிரதிகள் வந்து இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ராம்சார் பட்டியல். ஸோ ராம்சார் பட்டியலில் சமீபத்தில் என்னென்ன பகுதிகள் சேர்க்கப்பட்டிருக்கு, அப்படி ஈரநிலங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரீசண்டாக லாஸ்ட்டாக வந்து ஒரு 5 ஈரநிலங்கள் வந்து ராம்சார் பட்டியலில் சேர்த்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, அங்க சமுத்ரா பறவைகள் பாதுகாப்பு சரணாலயம், இது கர்நாடகாவில் இருக்கு. அடுத்து ரெண்டாவது அகநாசினி முகத்துவாரம், இதுவும் கர்நாடகால தான் இருக்கு. அடுத்து மாகடிக்கரே பாதுகாப்பு காப்பகம், இதுவும் கர்நாடகால தான் இருக்கு. அடுத்து தமிழகத்தை சேர்ந்த 2 ஈரநிலங்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு இந்த பட்டியலில். என்னென்ன அப்படின்னா கரைவெட்டி பறவைகள் சரணாலயம், அடுத்து லாங்வுட் சோலா ரிசர்வ் காடுகள்.
சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக இந்தியாவிலேருந்து எத்தனை இடங்கள், எத்தனை ஈரநிலங்கள் வந்து இந்த ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு? இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. இரண்டாவது கேள்வி, 18வது மக்களவை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer option B, Om Birla. So 17வது மக்களவை தலைவராக இருந்தவரும் ஓம் பிர்லா தான். இப்போ 18வது மக்களவை தலைவராகவும் ஓம் பிர்லா தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. கவனிங்க, ஓம் பிர்லா. ஸோ இவர் வந்து பாஜக கட்சியை சேர்ந்தவர். ஸோ பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இப்போ ஆட்சி அமைச்சிருக்காங்க இந்த 18வது மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இந்த நிலையில மக்களவையோட தலைவராக, இந்த 18வது மக்களவையோட தலைவராக ஓம் பிர்லா அவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ அங்கே எம்பிஸ் இருக்காங்களே, எம்பிஸ் வந்து ஓட் போட்டு ஓம் பிர்லா வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. ஸோ நான்காவது முறையா தேர்தல் மூலமா இவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதாவது நான்காவது முறையானா இந்த மக்களவை சபாநாயகரை தேர்ந்தெடுப்பதற்காக தேர்தல் வந்து நான்காவது முறையா நடத்தப்பட்டிருக்கு. இதுல வந்து ஓம் பிர்லா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து தொடர்ந்து ரெண்டாவது முறையாக இந்த மக்களவை சபாநாயகர் பொறுப்பை பெற்றிருக்காரு. ஸோ அதன்படி தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்த மக்களவை தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய ஐந்தாவது நபர் அப்படிங்கிற பெருமையை வந்து ஓம் பிர்லா பெறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திருப்போம், மக்களவை இடைக்கால தலைவராக பர்த்ருஹரி மஹதாப் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் சபாநாயகர் பத்தி சொல்லக்கூடிய அரசியலமைப்பு பிரிவு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 93 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் தேர்வு செய்யப்படுவதை பற்றி குறிப்பிடுது. அடுத்து ஆர்டிகல் 94 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சபாநாயகர் துணை சபாநாயகர் வந்து அவங்க பதவியை ராஜினாமா செய்யறது, பதவியிலேருந்து அவங்கள நீக்கிறது, இது போன்றவற்றை பற்றி கூறுவது தான் ஆர்டிகல் 94. ஆர்டிகல் 95 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துணை சபாநாயகர் வந்து சபாநாயகர் இல்லாத டைம்ல அவருடைய கடமைகளை ஏற்க முடியும், அல்லது அவருக்கு பதிலாக இந்த துணை சபாநாயகர் வந்து பொறுப்பை ஏற்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த ஆர்டிகல் 95 அப்படிங்கிறது. Next recent news. So இப்போ சமீபத்தில் லோக்பால் அமைப்புடைய புதிய தலைவராக AM Khanwilkar அவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து தேசிய புலனாய்வு முகமையோட தலைவராக சதானந்த் வசந்த் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. காவல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்போட தலைவராக ராஜீவ்குமார் சர்மா நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்திய தொழில் கூட்டமைப்போட தலைவராக சஞ்சீவ் புரி நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து GST மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தோட முதல் தலைவர் யார் அப்படின்னா சஞ்சய் குமார் மிஸ்ரா. மூன்றாவது கேள்வி, 2023-24 நிதியாண்டில் நாட்டின் கடல் உணவு ஏற்றுமதி எத்தனை சதவீத வளர்ச்சியை கண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3%. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கடந்த நிதியாண்டில் வந்து சீ ஃபுட்ஸ், அதாவது கடல் உணவு, மீன் ஏற்றுமதி, இறால் ஏற்றுமதி, இந்த மாதிரி கடல் உணவுகளை ஏற்றுமதி செய்வாங்க இல்லையா? ஸோ அது வந்து கடந்த நிதியாண்டில் அதுக்கு முந்தைய நிதியாண்டோட ஒப்பிடும்போது எவ்வளோ சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னா 3% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஸோ கடந்த நிதியாண்டான 2023-24 நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடல் உணவு ஏற்றுமதியானது 17,81,602 டன்னாக அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அனுப்பின டன் கணக்கில், அதாவது அளவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க, அதோட மதிப்புங்கிறது குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமௌண்ட், அதாவது அதுக்கான ப்ரைஸ் வரும் இல்லையா, அது வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் அனுப்பின அளவு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அளவில் உயர்ந்திருக்கு, மதிப்பில் குறைஞ்சிருக்கு கடந்த நிதியாண்டில் இந்த கடல் உணவு ஏற்றுமதி அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அளவின் அடிப்படையில் பார்க்கும்போது 17,81,602 டன் வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. இது அதுக்கு முந்தைய நிதியாண்டோட ஒப்பிடும்போது 3% அதிகம். ஆனால் மதிப்பின் அடிப்படையில் பார்க்கும்போது 738 கோடி டாலருக்கு தான் இது வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு முந்தைய நிதியாண்டோட ஒப்பிடும்போது 8% சரிவடைஞ்சிருக்கு மதிப்பு அடிப்படையில். ஸோ அதுக்கு முந்தைய நிதியாண்டில் 800 கோடி டாலருக்கு வந்து அனுப்பியிருக்காங்க, ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. இந்த கடல் உணவு இந்தியாவிலேருந்து கடல் உணவு வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க இல்லையா, அதோட முக்கிய சந்தையாக எந்த நாடுகளுக்கு அதிகமாக வந்து இந்த கடல் உணவு வந்து நம்ம இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்யப்படுது அப்படின்னா அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன், பிரிட்டன், இந்த 3 நாடுகள் தான் நம்ம இந்தியாவுடைய கடல் உணவுக்கான முக்கிய சந்தையாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. கடந்த நிதியாண்டில் எது அதிகமாக கடல் உணவை பொறுத்த வரைக்கும் எது அதிகமாக ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா உறைந்த இறால் தான் அதிகமாக ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அதான் முதலிடத்துல இருக்கு. ஏழாவது கேள்வி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்திய அரசியலமைப்பின் 7வது அட்டவணையில் எந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மத்திய பட்டியல். ஸோ பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புடைய 7வது பட்டியலில் வந்து மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ மத்திய பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகளுக்கெல்லாம் வந்து மத்திய அரசோட அதிகாரம், அதாவது மத்திய அரசு சட்டம் இயற்றலாம், அதை செயல்படுத்துவது தொடர்பாக மத்திய அரசு தான் முடிவெடுக்கும். மாநில பட்டியலின் கீழ் வரக்கூடிய துறைகள்லாம் வந்து மாநில அரசு தான் சட்டம் இயற்றும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது எந்த பட்டியலில் வருது அப்படின்னா மத்திய பட்டியலில் வருது. ஸோ அதன்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பை யார் நடத்தலாம் அப்படின்னா மத்திய அரசு தான் நடத்தலாம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. லாஸ்டா எப்போ நடத்தப்பட்டதுன்னா 2011ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நடத்தலை. 2021 ஏன் நடத்தணும்னா அப்போதான் வந்து கரோனா பரவல் இருந்தது. ஸோ அதனால 2021ஆம் ஆண்டு நடத்த முடியல. ஸோ இனிமேல் எப்போ நடத்த போறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது லாஸ்டா 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தி பார்க்குறோம்னா, இப்போ தமிழக சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. என்ன தீர்மானம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டசபையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்து அந்த தனி தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ அந்த தீர்மானம் கொண்டு வந்த போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புள்ளி விவர சட்டம் 2008 படி பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசுகள் மேற்கொள்ளுது அப்படின்னா மாநில அரசுகள் வந்து மக்களுடைய சமூக பொருளாதார புள்ளி விவரங்களை தான் சேகரிக்க முடியும். அதை அடுத்து சாதி பத்தி நம்ம சேகரிக்க முடியாது, சாதி புள்ளி விவரங்களை நம்ம பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதனாலதான் மத்திய அரசு வலியுறுத்தி மத்திய அரசு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டசபையில பாத்தீங்கன்னா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
இப்போ எதுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்? நம்ம இந்தியாவிலே முதன் முறையா பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு இப்போ சமீபத்தில் நடத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். எதனால ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இவ்வளோ தீவிரமா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம இந்தியாவில் ஃபர்ஸ்ட் எப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதுன்னா 1865ஆம் ஆண்டு வடமேற்கு எல்லைப்புற மாகாணத்துல தான் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஸோ அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு, கடைசியா முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ நடத்தப்பட்டதுன்னா 1931ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. ஸோ அந்த 1931ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட அந்த மக்கள் தொகை அந்த தரவுகளை வச்சுதான் அந்த ஜாதி வாரியான இடஒதுக்கீடு வழங்குறாங்க இல்லையா, கல்வி வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு வழங்குறாங்க இல்லையா. ஸோ அப்போ பெற்ற தகவலின் அடிப்படையில் அந்த கணக்கெடுப்பின்படி ஏற்படுத்தப்பட்ட நமக்கு தெரிஞ்ச ஜாதியினருடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் இப்போ வரைக்கும் இடஒதுக்கீடு வழங்கிட்டு வராங்க. ஸோ நம்ம கரெக்டாக வந்து கல்வி எல்லா பிரிவினருமே வந்து சமத்துவமாக எல்லாருமே வந்து கல்வி வேலை வாய்ப்பு பொருளாதாரத்தில் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் எந்த கம்யூனிட்டிஸ் அதிகமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து நம்ம இடஒதுக்கீடை வழங்க முடியும். ஸோ அதுக்கு வந்து 1931ஆம் ஆண்டு நடந்த அந்த எண்ணிக்கையை வச்சு நம்ம இப்போ பார்த்தோம்னா இப்போ எந்த கம்யூனிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அது கரெக்டாக இருக்காது. அந்த எண்ணிக்கையை வச்சு இப்போ நம்ம வழங்கினோம்னா அந்த இடஒதுக்கீடு கரெக்டாக இருக்காது. அப்போ நம்ம ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக அரசு வலியுறுத்துறாங்க. ஸோ நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு லாஸ்ட்டாக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது இல்லையா. ஸோ அப்போவே வந்து சாதி தொடர்பான தகவல்கள் வந்து கணக்கு எடுத்தாங்க. ஆனால் அது தொடர்பான தகவல்களை வெளியிட கிடையாது. நம்ம 1931ஆம் ஆண்டு நடந்த கணக்கெடுப்பை வச்சுதான் இப்போ வரைக்கும் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த நிலையில புதுசாக வந்து கணக்கெடுப்பை நடத்தணும். அது மத்திய அரசு தான் நடத்த முடியாது. அது அரசமைப்பு சட்டத்துடைய 246வது பிரிவின்படி 7வது அட்டவணையில வந்து மத்திய பட்டியலின் கீழ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கிறனால மத்திய அரசு மட்டும்தான் இந்த அரசமைப்பு சட்டப்பிரிவு 2026 படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடியும். ஸோ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் 1948 கீழ் தான் ஒவ்வொரு வருஷமும் மத்திய உள்துறை அமைச்சகம், அதாவது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மத்திய உள்துறை அமைச்சகம் கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திட்டு வருது. ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் உள்ள கல்வெட்டுகளை படித்து நூலாக வெளிக்கொணரும் சிறப்பு திட்டம் டேஷ் கோடியில் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி 3.50 கோடி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக சட்டப்பேரவையில் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அதுல ஒண்ணுதான் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை முழுசா படிச்சு அதை வந்து நூலாக வெளிக்கொணர்வதற்காக ஒரு சிறப்பு திட்டமானது இந்த 3.50 கோடியில செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. கவனிங்க, இப்போ நிதியமைச்சர், தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ தமிழக சட்டப்பேரவையில வந்து ராமநாதபுரத்துல வந்து அங்கே அகழாய்வின் மூலமா கிடைத்த பொருட்களை வச்சு அருங்காட்சியகமானது அமைக்கப்படும், புதிய அருங்காட்சியகம் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லாம் படிச்சு அதை வந்து தமிழ் நூலாக வெளிக்கொணரும் சிறப்பு திட்டமானது 3.50 கோடியில வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு.
ஆறாவது கேள்வி, வில்லியம் ரூட்டோ எந்த நாட்டின் அதிபர்? Answer option C, Kenya. William Ruto என்பவர் வந்து கென்யாவுடைய அதிபர். இப்போ எதுக்காக கென்யாவுடைய அதிபர் பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ கென்யால பார்த்தீங்கன்னா ஒரு மசோதா வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. என்ன மசோதா அப்படின்னா, அந்த நாட்டில் புதிய வரிகள், அங்கே வந்து பிரச்சனை இருக்கு, பண பிரச்சனை இருக்கு. ஸோ அதனால புதிய வரிகளை வந்து நம்ம விதிப்பதற்காக ஒரு பொருளாதார மசோதா அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் இப்போ வரி விதிக்கிறதுனா மக்களுக்கு கோவம் இல்லையா? ஸோ அதனால இந்த புதிய வரிகள் விதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அங்கே போராட்டம் நடத்துறாங்க. ஸோ அதே அடுத்து அந்த போராட்டம் வந்து தீவிரமடைந்ததை அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மசோதாவை வாபஸ் பெறுவதாக அந்த நாட்டுடைய அதிபர், கென்யாவுடைய அதிபர் வில்லியம் ரூட்டோ அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஏழாவது கேள்வி, உலக டேபிள் டென்னிஸ் போட்டியில் ஒற்றையர் பிரிவில் வெற்றி பெற்ற முதல் இந்திய வீராங்கனை யார்? Answer option A, Sreeja Akula. So பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய டேபிள் டென்னிஸ் வீராங்கனையான ஸ்ரீஜா அகுலா வந்து இப்போ நைஜீரியாவில் நடைபெற்ற உலக டேபிள் டென்னிஸ் போட்டியில சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க, அதாவது ஒற்றையர் பிரிவில். ஸோ இந்த மாதிரி இந்த போட்டியில ஒற்றையர் பிரிவில் சாம்பியனான முதல் இந்திய வீராங்கனை வந்து இந்த ஸ்ரீஜா அகுலா தான். ஸோ ஏற்கனவே மணிகா பத்ரா அவர்கள் வந்து இந்த போட்டியில் சாம்பியனாக இருப்பாங்க. அது வந்து கலப்பு பிரிவு, கலப்பு இரட்டை பிரிவில் வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து முதல் இந்திய வீராங்கனை சொல்லிக்கலாம், அதாவது கலப்பு இரட்டை பிரிவில் வின் பண்ணியிருக்காங்க. ஒற்றைய பிரிவு, நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒற்றைய பிரிவு அப்படின்னு பார்க்கும்போது அதுல சாம்பியனான அந்த உலக டேபிள் டென்னிஸ் போட்டியில ஒற்றைய பிரிவுல சாம்பியனான முதல் வீராங்கனை, இந்திய வீராங்கனை வந்து ஸ்ரீஜா அகுலா. இவங்க ஹைதராபாத்தை சேர்ந்தவங்க. ஸோ இந்த போட்டி எங்க நடைபெற்றதுன்னா நைஜீரியாவின் லாகோஸ்ல நடைபெற்றிருக்கு. இந்த ஸ்ரீஜா அகுலா பார்த்தீங்கன்னா அதே போட்டியில மகளிருக்கான இரட்டையர் பிரிவுல ஸ்ரீஜா அகுலா மற்றும் அர்ச்சனா காமத் இந்த இணை வந்து சாம்பியனா இருக்காங்க. எட்டாவது கேள்வி, NHRCயின் பொதுச் செயலாளர் யார்? Answer option B, Bharat Lal. So NHRC அப்படின்னா நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அதாவது தேசிய மனித உரிமைகள் ஆணையம். இப்போ இந்த தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துடைய பொதுச் செயலாளராக இருப்பவர் பாரத் லால். இவருடைய பதவி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு ஆண்டுகளுக்கு அவர் அந்த பொறுப்புல தொடர்வதற்காக அவருடைய பதவி காலத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ NHRC பொதுச் செயலாளராக பாரத் லால் இருக்காரு. ஸோ இவருடைய பதவி இப்போ ஓராண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு, ஓராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவரை பத்தி பார்த்தோம்னா இவர் குஜராத் மாநிலத்தின் 1988ஆம் ஆண்டு பிரிவை சேர்ந்த இந்திய வன சேவை அதிகாரி தான் இந்த பாரத் லால் என்பவர். அடுத்து நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அதாவது தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை பத்தி பார்த்தோம்னா இதோடைய ஆக்டிங் சேர்பர்சன்னா அவங்க தற்காலிகமாக பொறுப்பு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. யாருன்னா விஜய பாரதி சயானி, விஜய பாரதி சயானி அவர்கள். அடுத்து இதோட ஹெட் குவார்டர் தலைமையகம் எங்க இருக்குன்னா நியூ டெல்லியில இருக்கு. அடுத்து இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1993ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு.
Recent news. So பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் DRDO, அதாவது டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன், பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்புடைய தலைவராக சமீர் we Kamath வந்து இருக்காரு. ஸோ இவருடைய பதவிக்காலம் ஒரு ஆண்டுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு ரீசெண்டா. அடுத்து CBI இணை இயக்குநரான சுப்ரியா பாட்டில் யாதவ் அவங்களுடைய பதவிக்காலம் இன்னும் ஒரு ஆண்டுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, ஹர்மன் பிரீத் சிங் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer option C, hockey. Harmanpreet Singh என்பவர் வந்து நம்ம இந்திய ஹாக்கி வீரர். இப்போ எதுக்காக இந்த ஹர்மன் பிரீத் சிங் அவர்கள் பற்றி பார்க்குறோம்னா, இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி பார்த்தீங்கன்னா 33வது ஒலிம்பிக் போட்டியானது பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் நடைபெற இருக்கு. ஸோ இந்த போட்டியில் பங்கேற்கிறதுக்காக இந்திய ஆடவர் ஹாக்கி அணியை வந்து இப்போ ஹாக்கி இந்தியா வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ 16 பேர் கொண்ட அணியானது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த 16 பேர் கொண்ட அணியுடைய கேப்டனாக ஹர்மன் பிரீத் சிங் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. மேலும் இந்த அணியுடைய துணை கேப்டனாக அறிவிக்கப்பட்டவர் யாருன்னா ஹர்திக் சிங். ஸோ லாஸ்ட்டாக நடந்த, அதாவது 2021ஆம் ஆண்டு டோக்கியோவில் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அந்த ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ஆடவர் ஹாக்கி அணி வெண்கல பதக்கம் வென்றிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த வருஷம் நடைபெற இருக்கக்கூடிய இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு பார்த்தீங்கன்னா துலிகா அமான் என்பவங்க ஜூடோ வீராங்கனை துலிகா அமான் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, தகுதி பெற்றிருக்காங்க பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கிறதுக்கு. இவங்க லாஸ்ட்டாக நடந்த காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில் பார்த்தீங்கன்னா வெள்ளி பதக்கம் வென்றிருந்தாங்க ஜூடோவில். அடுத்து நீச்சல் போட்டி, இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நீச்சல் போட்டிக்காக பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் மற்றும் வீராங்கனைகளான ஸ்ரீஹரி நடராஜ் மற்றும் தினிதி தேசிங் ஆகியோர் வந்து தகுதி பெற்றிருக்காங்க பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு நீச்சல்ல. 10வது கேள்வி, குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer option C, June 27. So இன்றைய தினமான ஜூன் 27ஆம் தேதி தான் இந்த குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. வேர்ல்டு MSME டே, அதாவது குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் தினம். ஸோ இந்த வருஷம் ஜூன் 27ஆம் தேதி, ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 27ஆம் தேதி இந்த தினம் அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா building a stronger future together, building a stronger future together அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு மேம்பாட்டுக்கான சட்டம் எப்போ இயற்றப்பட்டதுன்னா 2006ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஸோ க்ரைட்டீரியா பார்க்கலாம். இப்போது குறு தொழில் நிறுவனம்னா அதுக்கான க்ரைட்டீரியா என்ன, சிறு தொழில் நிறுவனம் அப்படின்னா அதுக்கான க்ரைட்டீரியா என்ன, நடுத்தர நிறுவனம்னா அதுக்கான க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு நிறுவனம் குறு நிறுவனம், குறு தொழில் நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது அதில் முதலீடு 1 கோடிக்கும் குறைவாக முதலீடு இருக்கும் மற்றும் அதோடைய டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா 5 கோடிக்கு குறைவாக இருக்கக்கூடிய நிறுவனம் தான் குறு தொழில் நிறுவனம். அதே மாதிரி சிறு தொழில் நிறுவனம் அப்படிங்கிறது முதலீடு வந்து 10 கோடிக்கு குறைவாக இருக்கணும், ப்ளஸ் அதோட டேர்ன் ஓவர் வந்து 50 கோடிக்கு குறைவாக இருக்கும். அது வந்து சிறு தொழில் நிறுவனம் சொல்லுவோம். நடுத்தர நிறுவனம் அப்படிங்கிறதோட க்ரைட்டீரியா என்ன அப்படின்னா 50 கோடிக்கு குறைவான முதலீடு கொண்டது மற்றும் அதோட டேர்ன் ஓவர் வந்து 250 கோடிக்கு குறைவாக இருக்கும். ஸோ இதான் வந்து க்ரைட்டீரியா.
நெக்ஸ்ட் இப்போ குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அமைச்சகத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ இதோடைய மினிஸ்டர், இந்த குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சராக இருப்பவர் யாருன்னா ஸ்ரீ ஜிதன் ராம் மாஞ்சி. ஸ்ரீ ஜிதன் ராம் மாஞ்சி என்பவர் இருக்காரு. அடுத்து இதோடைய செக்ரட்டரியாக இருப்பவங்க யாருன்னா ஸ்ரீ SCL Das என்பவங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு ஜூன் 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Tamil Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 6 to 12 வரைக்கும் அதில் தமிழ் நம்ம வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். ஃபீஸ் வந்து 250. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த தமிழ் பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஜிகே பேட்ச் வந்து ஜூலை 10ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் தமிழ் ப்ளஸ் ஜிகே ரெண்டுமே ஒரே டைமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 650 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ தமிழுக்கு 250, ஜிகேக்கு தனியாக ஜாயின் பண்ணிங்கன்னா 500, ரெண்டுலேயுமே ஒன்றா ஜாயின் பண்ணிங்கன்னா 650 பே பண்ணிக்கலாம். டோட்டல் ஃபீஸில் 100 ருபி ரிடியூஸ் ஆகும் உங்களுக்கு. Next CA current affairs batch இருக்குது, ஜூலை 3ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸ் பேட்ச் இருக்குது, ஜூலை 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ Upcoming test batch பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஒன்ஸ் செக் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் ரிவிஷன். முதல் கேள்வி, எந்த மாவட்டத்தில் உள்ள தாராபுரம் கல் இசை மண்டபம் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்பட உள்ளது? Answer option D, Tiruppur. இரண்டாவது கேள்வி, 18வது மக்களவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் ஓம் பிர்லா. மூன்றாவது கேள்வி, 2023-24 நிதியாண்டில் நாட்டின் கடல் உணவு ஏற்றுமதி எத்தனை சதவீதம் வளர்ச்சியை கண்டுள்ளது? ஆன்சர் 3%. நான்காவது கேள்வி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்திய அரசியலமைப்பின் 7வது அட்டவணையில் எந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் மத்திய பட்டியல். ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் உள்ள கல்வெட்டுகளை படித்து நூலாக வெளிக்கொணரும் சிறப்பு திட்டம் டேஷ் கோடியில் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ரூபாய் 3.50 கோடி. ஆறாவது கேள்வி, வில்லியம் ரூட்டோ எந்த நாட்டின் அதிபர்? ஆன்சர் கென்யா. ஏழாவது கேள்வி, உலக டேபிள் டென்னிஸ் போட்டியில் ஒற்றையர் பிரிவில் வெற்றி பெற்ற முதல் இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் ஸ்ரீஜா அகுலா. எட்டாவது கேள்வி, NHRCயின் பொதுச் செயலாளர் யார்? ஆன்சர் பாரத் லால். ஒன்பதாவது கேள்வி, ஹர்மன் பிரீத் சிங் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer hockey. பத்தாவது கேள்வி, குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் 27ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs PDF provide பண்ணுறோம். ஸோ அதை பற்றி அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணிட்டு பை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.